அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் ஏக வல்லவனாம் அல்லாஹுக்கே உரித்தாகுக. ஸலவாத்தும் சலாமும் சங்கைமிக்க எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் கிளையார்கள், தோழர்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், வலிமார்கள், உலக முஸ்லிம்கள் அனைவரின் மீதும், குறிப்பாக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் பேருபகாரமும் என்றென்றும் நிரந்தரமாக நிலவட்டுமாகுக. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியார்களே, கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மார்க்கத்தில் அனைத்து செய்திகளையும் நமக்கு அல்லாஹ் தெளிவுபடுத்தி தந்திருக்கிறான். மார்க்கம் என்பது மறுமைக்காக வேண்டி மட்டும் முக்கியத்துவம் தந்து இம்மையை புறக்கணிக்க வேண்டும் என்று சொல்வது அல்ல. மாறாக இம்மையில் நமக்கான உரிமைகள் என்னென்ன இருக்கின்றனவோ, அது பொருளாதார உரிமைகளாக இருக்கலாம், அது அதிகார உரிமையாக இருக்கலாம், வேறு எந்த விதமான உரிமைகளாக இருந்தாலும் எல்லா உரிமைகளையும் தனக்குரிய உரிமையை நாம் மீட்டெடுத்து அந்த உரிமையை பயன்படுத்தக்கூடிய ஒரு தகுதியையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்திருக்கிறான். நாமெல்லாம் முஸ்லிம்கள், அல்லாஹ் பார்த்து கொள்வான், இதை பற்றிய கவலை நமக்கு தேவையில்லை என்றெல்லாம் எந்த உரிமைகள் விஷயத்திலும் நாம் இருக்க வேண்டியதில்லை. எல்லா உரிமைகளையும் நாம் கவனத்திலே மேற்கொண்டு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் நமக்கு அழகிய வழிமுறையின் அடிப்படையில் நமக்கு சொல்லித் தருகிறது. அருமையான பெருமக்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே அந்த காலத்திலே இருந்த இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம்கள் சார்ந்த நாடுகளுக்கும் இருப்பிடங்களுக்கும் அச்சுறுத்தலாக அமைந்திருந்த காபிர்களை எதிர்த்து போரிட வேண்டும் என்ற ஒரு வார்த்தையை அல்லாஹ் சொல்கிற போது, வஅஇத்து லஹும் மஸ்ததஅதும் மின் குவத்தின் வமிர் ரிபாத்தில் கைலி துர்ஹிபூன பிஹி அதுவல்லாஹ் வ அதுவக்கும் வ ஆகரீன மின் தூனிஹிம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அன்று இருந்த சூழலில் அவர்களை தங்களுடைய ஆற்றலை நீங்கள் தயார் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கு உங்களுக்கான ஆயுதம் அல்லது போர் செய்வதற்கான வாகனம் போன்றவற்றை நீங்கள் தயார் செய்து வையுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். வஅஇத்து லஹும் மஸ்ததாத்தும், உங்களால் முடிந்த அளவுக்கு அவர்களுக்கு எதிரான அந்த சக்தியை நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள். மின் குவத்தின் வமிர் ரிபாத்தில் ஹைல், அந்த சக்தி எந்த விதமான உடல் சக்தியாக இருக்கலாம், ஆயுத சக்தியாக இருக்கலாம். அந்த இடத்திலே அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? மின் குவத்தின், ஆற்றல், சக்தி என்று மட்டும்தான் அல்லாஹ் சொல்கிறான். வமிர் ரிபாத்தில் ஹைல், வாகனிப்பதற்குரிய, போர் செய்வதற்குரிய வாகனத்தினுடைய அந்த தயாரிப்புகளையும் நீங்கள் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அதன் மூலமாக துர்ஹிபூன பிஹி அதுவல்லாஹ் வ அதுவக்கும், அந்த உங்களுடைய தயாரிப்பின் மூலம், நீங்கள் செய்து வைத்திருக்கக்கூடிய ஏற்பாட்டின் மூலம் உங்களுடைய எதிரிகளையும் அல்லாஹுடைய எதிரிகளையும் மற்ற எதிரிகளையும் நீங்கள் அச்சுறுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். துர்ஹிபூன பிஹி அதுவல்லாஹ் வ அதுவக்கும் வாகரீன மின் தூனிஹிம் லா தஅலமூனஹும், மற்ற எதிரிகள் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அவர்கள் யார் என்று நீங்கள் அறிய மாட்டீர்கள். அல்லாஹு யஅலமுஹும், ஆனால் அல்லாஹ்வுக்கு தெரியும். இன்னைக்கு நிறைய பேர் அப்படித்தானே இருக்கிறாங்க. நமக்கு ஆதரவு அளிப்பதை போன்று தெரியும், ஆனால் எல்லா வகையிலும் நமக்கு பாதகமாக செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்படிப்பட்ட மக்களையும் நீங்கள் அச்சுறுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹு யஅலமு வமா துன்ஃபிகு மின் ஷைஇன் ஃபீ சபீலில்லாஹ் யுவஃப இலைக்கும் வ அன்தும் லா துல்லமூன். இதற்காக வேண்டி நீங்கள் செய்யக்கூடிய செலவினங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் செய்யக்கூடிய செலவினங்களாகும். வமா துன்ஃபிகு மின் ஷைஇன் ஃபீ சபீலில்லாஹ் யுவஃப இலைக்கும் வ அன்தும் லா துல்லமூன். நாளை மறுமையிலே அல்லாஹ் இதற்கான நற்கூலியை பரிபூர்ணமாக அல்லாஹ் நிறைவேற்றுவான். உங்களுக்கு அல்லாஹ் அநியாயம் செய்ய மாட்டான். வயின் ஜனஹு லிஸ்ஸல்மி ஃபஜ்னஹ் லஹா வதவக்கல் அலல்லாஹ். அவர்கள் சமாதானத்தின் பக்கம் நெருங்கி வந்தால், அப்படி சண்டை செய்யாம உங்களிடத்திலே சமாதானத்தின் பக்கம் அவர்கள் நெருங்கி வந்தால் நீங்கள் அவருடைய சமாதானத்திற்கு உடன்பட்டு போங்க. உங்களிடத்துல ஆயுதம் இருக்கு, உங்களிடத்திலே பலம் இருக்கிறது என்பதற்காக வேண்டி செய்த ஏற்பாட்டை நீங்கள் என்ன செய்யாதீர்கள், செய்த ஏற்பாட்டை கேன்சல் செய்துவிட்டு அவரிடத்திலே சண்டையிடுவதற்கு முயற்சி செய்யாதீர்கள். அவர்கள் பணிந்து விட்டால் அவருடைய பணிவுக்கு நீங்கள் மரியாதை கொடுங்கள். வைஞ்சனஹு லிஸ்ஸல்மி ஃபஜ்னஹ் லஹா வதவக்கல் அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைங்க என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். வை யுரீது ஐ யக்தஊக ஃபஇன்ன ஹஸ்பகல்லாஹ். உங்களுக்கு ஆதரவளிப்பவர்களை போன்று ஆதரவளித்து விட்டு உங்களுக்கு அவர்கள் மோசடி செய்தால், ஃபைன் ஹஸ்பக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு போதுமானவனாக இருக்கிறான், அவன் பார்த்துக் கொள்வான். ஃபைன் ஹஸ், ஆனால் செய்ய வேண்டிய ஏற்பாடுகளையும் முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அன்றைக்கு இருந்த சூழலிலே ஒரு எதிரிகளுடைய மிகப்பெரிய ஒரு பலத்தை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு அன்று இருந்த முஸ்லிம்களுக்கு ஆயுதங்கள் தேவைப்பட்டது, மிகப்பெரிய வாகனங்கள் தேவைப்பட்டன, படை பட்டாளங்கள் தேவைப்பட்டன. ஆனால் அதே சமயத்திலே இந்த வசனம் ஒரு நாடு என்று வரும் வரும்போது அந்த நாட்டு மக்கள் முஸ்லிம்களாக இருந்தால் அவர்களுக்கு இது பொருந்தும். இன்று சவுதி அரேபியா இருக்கிறது, துபாய் இருக்கிறது, கத்தார் இருக்கிறது. இவர்கள் அனைவருக்கும் இந்த வசனம் எதை காட்டுகிறது? உங்களுக்கான ஆற்றலை நீங்கள் தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஆற்றல் எப்படி இருக்க வேண்டும்? அடுத்தவர்கள் உங்களை பயப்படக்கூடிய வகையிலே இருக்க வேண்டும் அல்லாஹ் சொல்கிறான். எவ்வளவு அழகான விஷயம். ஆனால் இன்னைக்கு அப்படிதான் இருக்குது. அந்த ஆயுதத்தையும் கூட அந்த படைகளையும் கூட அடுத்தவர்களுடைய தயவை கொண்டு அவர்கள் தங்களிடத்தை ஏற்பாடு செய்து கொண்டு அவர்கள் ஏதாவது செஞ்சிருவாங்களோ, அவன் ஏதாவது அடிச்சிருவானோ, அந்த அச்சுறுத்தல்லையே தன் தான் பயந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைக்கு ஆளாகிவிட்டார்கள். ஆனால் அல்லாஹ் எப்படி சொல்கிறான்? அவர்கள் உங்களுக்கு பயப்பட வேண்டும். அப்படி ஒரு அச்சுறுத்தலை உருவாக்கக்கூடிய வகையிலே ஒரு அதிகாரத்தையும் ஒரு தயாரிப்பையும் ஒரு ஆற்றலையும் நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். கண்ணியமானவர்களே, இந்த இடத்திலே நாம் இங்கே பேச வரக்கூடிய விஷயம் என்னவென்றால், சமீபத்திலே நமக்கு ஒரு மத்திய அரசால் போடப்பட்ட ஒரு சட்டம். வாக்குரிமை என்பது நமது அடிப்படை உரிமை. வாக்குரிமை என்பது நம்முடைய அடிப்படை உரிமை. ஆனால் ஆனால் சமீப காலமாக வாக்கு திருட்டு என்று சொல்லி ஒரு பெரிய புரளி, புரளி அல்ல, இது உண்மையான விஷயம். உலகம், அதாவது நாடு முழுவதிலும் ஒரு பெரிய கொந்தளிப்பை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதை பத்தி யாருமே சட்டை செய்யறதில்லை, அதை பத்தி யாரும் கவனிக்கிறதும் இல்லை. அது யார் நாம் எங்க வந்து எது யாரோ பேசுறாங்க, என்னமோ நடக்குது என்று சொல்லி நாம் என்ன செய்யறோம், போய்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அதனுடைய ஒரு வகையான ஒரு சாயல் என்னன்னு சொன்னா, வாக்குரிமை பெற்றிருக்கக்கூடிய நம்மை போன்ற சக மக்கள் இருக்கிறார்களே, இவ்வளவு காலமாக வாக்கு செலுத்தியிருப்போம், இந்த நாட்டினுடைய குடிமக்களாக நாங்கள் உரிமை பெற்றிருப்போம், எல்லா வகையிலும் இந்த மண்ணின் மைந்தர்களாக உரிமை பெற்றிருக்கக்கூடிய நிலையில் இன்று ஏற்பட்டிருக்கக்கூடிய சில சட்ட வரைமுறை என்பது எல்லா மாநில அரசாங்கத்தாலும், அநேகமான மாநில அரசாங்கத்தால் இது தேவையில்லாதது என்று என்ன செய்யப்படுகிறது, புறக்கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் கூட மத்திய அரசால் என்ன செய்யப்படுகிறது, அது திணிக்கப்படுகிறது, அந்த சட்டம் கொண்டு வரப்படுகிறது. அது என்ன? இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் பெயர் பட்டியலை மறு ஆய்வு செய்யக்கூடிய எஸ் ஐ ஆர் என்று சொல்லக்கூடிய ஒரு சட்டத்தை வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் என்று சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க.
அந்த சட்டம் நமக்கெல்லாம் தெரியும். சமீப இப்ப நவம்பர் ஒண்ணுல இருந்து அடுத்த மாசம் ஒன்னாம் தேதி வரைக்கும் அதிகாரிகள் நம்முடைய வீட்டை தேடி வருவாங்க, ஃபார்ம் கொடுப்பாங்க, அதை பரிபூர்ணமாக்கணும், பூர்த்தி செய்யணும். அதுல நம்முடைய ஆவணங்கள் இல்லைன்னு சொன்னால் அவர்களுக்கு வாக்களிக்கக்கூடிய உரிமை பறிக்கப்படும். இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், இதுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை, வாக்கு செலுத்தினா என்ன செலுத்தாட்டி என்ன அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் வாக்குரிமை என்பது நம்முடைய அதிகாரம், நம்முடைய ஆற்றல். இன்னைக்கு அதை கொண்டுதான் நம்முடைய உரிமைக்காக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். நீங்க இப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வாக்கு செலுத்த மாட்டோம். இது அதிகாரிகளை என்ன செய்கிறது, ஆட்சியாளர்களை அச்சுறுத்துகிறது. ஆனால் முழுக்க முழுக்க இது மாதிரியான நம்மை சாராதவர்கள் என்பவர்களை வடிகட்டி எடுத்துவிட்டு சார்ந்தவர்களுக்கு மட்டும் இந்த தேர்தலிலே வாக்களிக்கக்கூடிய உரிமையை கொடுக்கக்கூடிய ஒரு வடிகட்டல் என்பது ஏற்படுமேயானால் உரிமைக்காக போராடக்கூடிய அந்த விஷயம் என்பது கேள்விக்குறியாக மாறிவிடும். இன்னைக்கு அப்படித்தானே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. எத்தனை பேருடைய வாக்குரிமைகள் பறிக்கப்படுகின்றன, அதனுடைய அதிகாரங்கள் அவர்களை விட்டு நீக்கப்படுகின்றன. படிப்படியாக என்ன ஆகும், இந்த நாட்டுக்கும் உங்களுக்கு சம்பந்தமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு பாடத்திட்டங்கள் திருத்தப்படுவதை பார்க்கிறோம். பாடத்திட்டங்களிலே யார் இந்த நாட்டுக்காக வேண்டி சரியான முறையிலே போராடவில்லையோ, எந்த விதமான தியாகம் செய்யவில்லையோ அவர்களெல்லாம் தியாகிகளாக சித்தரிக்கப்படுகிறார்கள். ஆனால் யாரெல்லாம் இந்த நாட்டுக்காக வேண்டி தன்னுடைய உயிரை அர்ப்பணம் செய்து பெரும் பெரும் ஆயிரக்கணக்கான உயிர்களை அர்ப்பணம் செய்து இந்த மண்ணுக்காக கொடுத்தார்களோ அப்படிப்பட்ட முஸ்லிம்கள் எல்லாம் இந்த நாட்டுக்கு துரோகிகள் என்பதை போலவும், இந்த நாட்டுக்காக வேண்டி எந்த விதமான சம்மந்தம் அவர்களுக்கு கிடையாது என்பதை போலவும் சொல்லப்படுகிறது. ஆனால் கண்ணியமானவர்களே, நம் நாம் இங்கே செய்ய வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், இப்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த எஸ் ஐ ஆர் என்று சொல்லப்படக்கூடிய இந்த திருத்த தீர்த்த சட்டம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த சட்டம் இருக்கிறது, இது விஷயத்திலே நாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நமக்கு என்னென்ன உரிமை இருக்கிறதோ, அதற்கான ஆவணங்கள் என்னென்ன தயார் செய்ய வேண்டுமோ அதை விழிப்புணர்வோடு என்ன செய்ய வேண்டும், தயார் செய்ய வேண்டும். அதற்காக வேண்டி சமூக அளவிலே யாராவது நன்ற நன்கு படித்த ஒரு குழுவை ஏற்படுத்தி கூட என்ன செய்யலாம், பாமர மக்களுக்கு என்ன செய்யலாம், வழிகாட்டலாம். இப்படி செய்யுங்க, உங்களுடைய ஆவணங்கள் இந்தந்த விஷயத்தை நீங்க சரி செய்து கொள்ளுங்கள் என்றெல்லாம் சொல்லலாம். காரணம், இந்த நாட்டின் உரிமை எங்களுக்கு இருக்கிறது, இந்த நாட்டினுடைய தேர்தலிலே வாக்களிக்கக்கூடிய உரிமை எங்களுக்கு இருக்கிறது என்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல் நம்முடைய கையிலே இருக்கும் போது அது நம்மை விட்டும் தட்டி பறிக்கப்படுமையானால் மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு நாம் இந்த சமுதாயம் ஆளாக நேரிட்டு விடும் என்பதற்காக வேண்டிதான் ஜும்மாவுடைய உரையிலேயே இன்றைக்கு இதை பற்றி சொல்லப்படுகிறது. ஜமாத்துல் உலமாவும் இதை பற்றி நாம் விழிப்புணர்வுக்காக வேண்டி அறிவிப்புகளை செய்திருக்கிறார்கள். எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற அறிவிப்புகளையும் நமக்காக வேண்டி வெளியிட்டிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆன் முழுவதிலும் உரிமைகளை பற்றி பேசுகிறான். குர்ஆன் முழுவதிலும் ஹதீஸ்களிலும் உரிமைகளை பற்றி பேசுகிறான். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா நகரத்தை விட்டும் மதீனாவுக்கு வந்ததற்கு பிறகு மக்காவிலே எப்படி குடியேறுவது என்ற உரிமை போராட்டத்தில் எவ்வளவு பெரிய விட்டுக் கொடுத்தல்கள், எவ்வளவு பெரிய தியாகங்கள், எவ்வளவு பெரிய அர்ப்பணிப்புகளை இந்த மண்ணிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டல் எப்படிப்பட்ட வழிகாட்டல்? ஆகிரத்திற்கான வழிகாட்டல் அப்படித்தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் இந்த உலகத்திலும் கூட ஒரு மனிதன் தன்னுடைய உரிமைக்காக வேண்டி எப்படி போராட வேண்டும் என்ற விஷயத்தையும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அற்புதமான முறையிலே நமக்கு சொல்லித் தருகிறார்கள். யாரெல்லாம் உரிமை மீறல்களை செய்தார்களோ அவர்களுடைய நிலை என்ன என்பதை பற்றியும் குர்ஆன் முழுவதும் அல்லாஹ் பேசுகிறான். ஆது கூட்டத்தார்களுடைய ஒரு முடிவு என்ன, சமூக கூட்டத்தார்களுடைய முடிவு என்ன, இதை அனைத்தையும் அல்லாஹ் தஆலா பேசுகிறான். கண்ணியமானவர்களே, இதற்கான காரணம் என்ன தெரியுமா? குர்ஆன் என்பதோ இந்த மார்க்கம் என்பதோ மறுமைக்கு வழிகாட்டக்கூடிய மார்க்கம் மட்டும்தான் என்பது அல்ல. மாறாக இந்த மார்க்கம் என்பது உலகத்தில் ஒரு முஸ்லிம் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் அற்புதமான முறையிலே நம்ம முறையிலே நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே தன்னுடைய உரிமையை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி எப்படிப்பட்ட அற்புதமான அதாவது அணுகுமுறைகள் எல்லாம் நடந்திருக்கின்றன என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். அதாவது பிற்காலத்திலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு தரப்பட்ட ஒரு சொத்து மக்க மதீனாவினுடைய மெஹராபுக்கு அருகிலே அதை சுற்றி இருந்த அந்த வீடுகள், சஹாபாக்களுடைய வீடுகள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி காலம் வரை அந்த வீடுகள் எல்லாம் அவர்களுக்கு ஒரு இடமாக, இருப்பிடமாக அமைத்துக் கொடுக்கப்பட்டது மட்டுமல்லாமல் அந்த வீட்டினுடைய வாசல்களும் பள்ளிவாசலை நோக்கித்தான் இருந்தது. அந்த காலத்துல அப்படித்தான் இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டு வாசல் எப்படி இருந்துச்சோ, வீட்டை விட்டு வெளியே வந்தா பள்ளிவாசல், பள்ளிவாசல் விட்டு வெளியே போனாங்க வீடு, அப்படித்தான் இருந்தது. அதே மாதிரி தான் பள்ளிவாசலை சுற்றிலும் அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கும் தன்னுடைய சஹாபாக்களுக்கும் வீடுகளை அறைகளை பிரித்து பிடித்து கொடுத்தார்களே, அந்த வீடுகளுடைய தலைவாசல்கள் அனைத்தும் பள்ளிவாசலை நோக்கியதாகத்தான் இருந்தன. கடைசி காலத்தில் கூட கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி அந்த பரவலாக்கப்பட்டதற்கு பிறகு, அந்த ஊர் விசாலமானதற்கு பிறகு நபி அவர்கள் ஒரு அறிவிப்பை செய்கிறார்கள். தோழர்களே, பள்ளிவாசலை நோக்கி இருக்கக்கூடிய உங்களுடைய வீட்டு வாசல்களை மூடிவிடுங்கள், அனைவருடைய வீட்டு வாசல்களையும் வெளியே வைத்து விடுங்கள். ஆனால் அபூபக்கர் இந்த மார்க்கத்துக்காக செய்த சேவை மிக மிக அதிகம். எனவே அவருக்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையிலே அவருடைய வீட்டு வாசல் மட்டும் பள்ளிவாசலை நோக்கி திறந்திருக்கட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்றைக்கும் கூட பாபு சித்திக் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மஸ்ஜிது நபவியினுடைய பாபு சலாமுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய வாசல் என்றைக்கும் திறந்திருப்பதை பார்க்க முடிகிறது. காரணம் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாக்கு.
அதை இங்கே சொல்ல வரக்கூடிய நோக்கம் அதுவல்ல. மஸ்ஜிது நபவியை சுற்றிலும் வீடுகள் அமைக்கப்பட்டிருந்ததில் முதல் வீடாக அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வீட்டை அமைத்து கொடுத்தார்கள். நம்ம ஏற்கனவே சொல்லி இருக்கோம். இந்த நிலையில ஒரு கட்டத்திலே மஸ்ஜிது நபவி விசாலமாக்கப்படக்கூடிய சமயத்தில் அப்பாஸ் ரலியல்லாஹுடைய வீட்டு முகத்திலே விழக்கூடிய மழை தண்ணீர் அது அப்படியே பைப்பு வழியாக வெளியே வந்து மஸ்ஜிது நபவியின் பக்கமாக கீழே விழுவதை உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலே பார்க்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களை நோக்கி சொன்னார்கள், இந்த வீட்டை எங்களுக்கு கொடுத்து விடுங்கள், இந்த வீட்டை எங்களுடைய அரசாங்கம் எடுத்துக்கொள்கிறது, உங்களுக்கான இன்னொரு இடுப்பிடத்தை உங்களுக்கு நான் தயார் செய்து தருகிறோம் என்று சொல்லி அதிகாரத்தோடு என்ன செய்கிறார்கள், அங்கே உத்தரவிடுகிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொன்னார்கள், முடியாது, நான் என் வீட்டை கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க. என் வீட்டை கொடுக்க முடியாது. என்னங்க சொல்றீங்க? பள்ளிவாசல் அசுத்தமாவது, பள்ளிவாசல்ல தண்ணி வந்து விடுவது, பள்ளிவாசல கொஞ்சம் விசாலமாக்கணுங்கிறதுக்காக வேண்டி உங்கள்கிட்ட இருப்பிடத்தை கேட்கிறோம், அதை கூட உங்களால தியாகம் செய்ய முடியாதா? முடியாது. என்னுடைய நபி எனக்காக கொடுத்த இடம், நான் யாருக்காக விட்டு கொடுக்க நான் முடியாது என்று சொல்கிறார்கள். இப்படி இருக்கும்போது இது வழக்குக்கு செல்கிறது, நீதிமன்றத்துக்கு செல்கிறது. சுரை ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தான் அன்றைக்கு நீதிபதியாக இருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு நீதிபதி. உமர் ரலியல்லாஹு அவர்கள் வந்தாலும் அவர்கள் ஒரு அதாவது வாதி பிரதிவாதி என்ற நிலையை வருவார்களேயானால் அவர்களும் சேர் போட்டு உட்கார வைக்கப்பட மாட்டார்கள். அப்படிப்பட்ட நீதிமன்றம். காரணம், கலீஃபாவாக இருந்தாலும் கூட நீங்க இங்கே வந்திருப்பது ஒரு வாதியாக அல்லது பிரதிவாதியாக நீங்க நின்றுதான் பதில் சொல்லணும் அப்படிம்பாங்க. ஆனால் உட்கார வைத்து பதில் கேள்வி கேட்பதையும் பதில் சொல்வதையும் கூட உமர் ரலியல்லாஹு அவர்கள் விரும்ப மாட்டார்கள். அப்படி ஒரு நீதிபதி உமர் ரலியல்லாஹு அவர்களை உட்கார வைத்து விசாரித்த போது இவர் நீதிபதிக்கு தகுதியற்றவர் என்பதாக அவர்களை என்ன செய்தார்கள், ராஜினாமா செய்ய வைத்தார்கள். அப்படிப்பட்ட நீதிக்குரிய ஒரு மிகப்பெரிய கலீஃபா தான் செய்தனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் நீதிமன்றத்திற்கு எடுத்து செல்கிறார்கள் இந்த வழக்கை. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். அழைக்கப்பட்டவுடன் கேட்கிறார்கள், விசாரிக்கிறார்கள், பள்ளிவாசலுக்காக வேண்டி கொடுத்தா என்ன அப்படின்னு. பள்ளிவாசலுக்காக கொடுப்பதும் கொடுக்காமல் இருப்பதும் என்னுடைய உரிமை, அது என்னுடைய சொத்து, இதை நான் விட்டு கொடுப்பதும் கொடுக்காமல் இருப்பதும் எனக்கு அல்லாஹ் உரிமை கொடுத்திருக்கிறான், எனவே நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று சொல்கிறார்கள். நான் வேற நான் வேற இடத்துல போய் தங்குறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, நான் இந்த இடத்திலே தான் தங்குவேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த அந்த இடத்தை யாருக்காக விட்டு கொடுப்பதற்கு நான் தயார் இல்லை என்று சொன்னபோது சுரை ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், அமீருல் மூமினீன் அவர்களே, அவர் அவருடைய வாதத்தில் சரியாக இருக்கிறார், அவருடைய உரிமையை மீறி அவருடைய சொத்தை நாம் பறிக்க முடியாது. ஒரு அரசாங்கமாகவே இருந்தாலும் நிச்சயமாக அவருக்கு முழு உரிமை இருக்கிறது என்று சொன்னால் அந்த உரிமையை அவரிடமிருந்து பறிக்க முடியாது என்று சொல்லி தீர்ப்பு வழங்குகிறார்கள். தீர்ப்பு வழங்கியாச்சு, போயிட்டாங்க. வீட்டுக்கெல்லாம் போனதுக்கு முன்னால அமீருல் மூமினீனை போய் சந்தி தனியா சந்திக்கிறான். சந்தி சந்திச்சு சொன்னாங்க, நான் என்னுடைய இருப்பிடத்தை அல்லாஹ்வுடைய இல்லத்துக்காக வக்குப் செய்கிறேன் என்று சொன்னார்.
பின்னால யாரும் அந்த காலத்து மாதிரி மிரட்டி இருப்பாங்களோ? அப்படி இல்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், இப்னு அப்பாஸ் ஏன் இவ்வளவு பெரிய நீதிமன்றத்துக்கு போகணும், இந்த பிரச்சனைக்கு ஏன் வந்து வழி வழிவகுக்கணும், அன்னைக்கே இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வராம இருக்கிறதுக்காக வேண்டி ஈஸியான முறையில நான் கேட்டவுடனே நீங்க விட்டு கொடுத்துருக்கலாம்ல என்று கேட்டபோது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அல்லாஹ் எனக்கு கொடுத்து இருக்கக்கூடிய உரிமைக்கு எவ்வளவு பெரிய சக்தி இருக்கிறது, இஸ்லாம் எவ்வளவு பெரிய அதிகாரத்தை தந்திருக்கிறது என்பதை இந்த சமுதாயத்திற்கு நான் காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் நான் என்ன செய்தேன், இந்த உரிமை யாருக்கும் விட்டுக் கொடுக்கவில்லை. இப்ப எனக்கு சொந்தமாயிருச்சு. இஸ்லாம் நீதிமன்றத்தின் மூலமாகவும் கூட ஒரு தனி மனிதனுடைய உரிமையை பறிக்க கூடாது என்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறது என்று சொன்னால் இதுதான் நியாயத்திற்குரிய மார்க்கம் இஸ்லாம் என்பதை இந்த உலகத்திற்கு நான் வெளிப்படுத்தி விட்டேன். இப்போது நான் மனப்பூர்வமாக இந்த சொத்தை பள்ளிவாசலுக்காக கொடுக்கிறேன் என்று சொன்னார். கண்ணியமானவர்களே, எவ்வளவு பெரிய அற்புதமான மார்க்கம். இப்படிப்பட்ட மார்க்கத்திற்குரியவர்களுக்குத்தான் இன்றைக்கு சோதனைகள். காரணம் என்னவென்று சொன்னால், சாய்ந்து நிற்கும் மரம்தான் கல்லடிபடும் என்று சொல்வார்கள் தமிழ்ல. அதுதான் இன்றைக்கு நடந்துகிட்டு இருக்கு. சாய்ந்த மரத்தில் ஓடி ஏறுவார்கள் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த சமுதாயம் மார்க்கத்திற்கு கட்டுப்பட்டு, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏவல்களுக்கு கட்டுப்பட்டு ஒரு ஒழுக்கம் உள்ள, உயர்ந்த நாகரிகம் உள்ள கண்ணியமான ஒரு சமுதாயமாக வாழ வேண்டும் என்று நினைக்கிற போது சிலருக்கு அது பொறுப்பதில்லை. அநியாயம் செய்ய வேண்டும், அட்டூழியம் செய்ய வேண்டும், நிறைய சொத்துக்களை சேர்க்க வேண்டும், அநியாயக்காரர்களுக்கு துணை போக வேண்டும், இப்படியெல்லாம் அவர்கள் திட்டமிடுகிற போது அதற்குரிய தடையாக இருக்கக்கூடிய ஒரே சமுதாயம் இஸ்லாம் மட்டும்தான். அதற்காக வேண்டிய என்ன செய்யறாங்க, இந்த இஸ்லாத்தை அடிமட்டத்துக்கு ஆக்கிறோம், இங்கிருந்து காலி பண்ணணும், இவர்களுடைய உரிமைகளை பறிக்க வேண்டும், இரண்டாம் தர குடிமக்களாக இவர்களை ஆக்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்தின் அடிப்படையில் செய்யப்படக்கூடிய சூழ்ச்சிகளின் ஒரு விஷயம்தான் எஸ் ஐ ஆர் என்பது. கண்ணியமானவர்களே, நாம் ரொம்பவும் விழிப்புணர்வோடு இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய பாதிப்பு மிக பயங்கரமாக இருக்கும். அருமையான பெருமக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில இருந்த அந்த மக்களுக்கும் எவ்வளவு அலி அழகான உரிமைகள் தரப்பட்டன என்பதை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதுமே அமர்ந்திருப்பார்களே ஆனால் அவர்களுடைய வலது பக்கம் அபூபக்கர் இருப்பார்கள் ரலியல்லாஹு அன்ஹு, இடது பக்கம் உமர் ரலியல்லாஹு அவர்கள் இருப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது ஒரு அன்பளிப்பு வந்தால், பால் போன்ற ஒரு அன்பளிப்பு வந்தால் நபி அவர்கள் மட்டும் குடிக்க மாட்டார்கள். என்ன செய்வார்கள்? பால் அவர்கள் குடிப்பார்கள், பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுப்பாங்க. எதையும் பகிர்ந்தளிப்பதாக இருந்தாலும் நபி அவர்களுடைய பழக்கம் என்ன? இடது பக்கம் ஒரு பெரிய மனுஷர் இருக்கிறார் என்பதற்காக இந்த பக்கம் கொடுக்க மாட்டாங்க. பகிர்ந்தளிக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் வலது பக்கத்திலே இருந்து ஆரம்பிக்க சொல்லுவாங்க. இந்த பக்கம் இருந்து ஆரம்பிங்கம்பாங்க. இல்ல இந்த பக்கம் பெரிய மனுஷன் இருக்கார், பிரச்சனை இல்லை, நீங்க இருந்து ஆரம்பி அப்படிம்பாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்துல எப்பவுமே அபூபக்கர் இருப்பார்கள், வலது பக்கம். நபி அவர்கள் பாலை குடிச்சாங்கன்னு சொன்னா மிச்சத்தை என்ன செய்வாங்க? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கொடுப்பார்கள், கொஞ்சமா இருந்தா. ஒரு தடவை பார்க்கறாங்க, பால் அருந்தி விட்டார்கள். பால் வருகிறது ஒரு வீட்டில இருந்து குடிக்கிறார்கள், கொஞ்சம் தான் இருக்கு. இன் பக்கத்துல இருக்கக்கூடிய இன்னொருத்தருக்கு கொடுக்கலாம். பக்கத்துல திரும்பி பார்க்கறாங்க, ஒரு சிறுவர் உட்கார்ந்து இருக்காரு. ஒரு சிறுவர் உட்கார்ந்து இருக்கிறார். அபூபக்கர் அந்த நேரத்துல பார்த்து லேட்டா வந்தாங்க, இடம் காலியா இல்லை. அந்த இடத்தை விட்டு அவர்கள் அங்க வந்து உட்கார முடியல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறுவருடைய உரிமை, வலது பக்கத்தில் அவர் இருக்கிறாரு, முதல் உரிமை பெற்றவர் அவர் என்ற ரீதியில் அந்த சிறுவரை பார்த்து கேட்டார்கள், சிறுவரே, இந்த பாலை எப்பவுமே நான் ரெண்டாவது குடிக்கும் போது அபூபக்கர் தான் பக்கத்துல இருப்பாங்க, அவர் ஒரு பெரிய மனுஷன், அவர்களுக்கு கொடுப்பேன். இப்ப நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க, உங்களுக்கு தான் கொடுக்கணும். ஆனால் அபூபக்கர் கொஞ்சம் தள்ளி உட்கார்ந்து இருக்கிறாங்க, இந்த பாலை உங்களுக்கு கொடுக்காம அவருக்கு கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அவருக்கு கொடுக்கட்டுமான்னு கேட்கிறாங்க. அந்த சிறுவர் என்ன சொன்னார் தெரியுமா? எனக்கு கிடைக்கக்கூடிய உங்கள் பரக்கத்தை நான் யாருக்காகவும் விட்டுக் கொடுக்க நான் தயார் இல்லை என்று சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிறுவருக்கு கொடுத்தார்கள், அவர் குடித்தார். இதுதான் உரிமை. சின்ன சின்ன விஷயங்களிலும் உரிமை மறுப்பு என்பது இஸ்லாத்திலே கிடையாது. எந்த அளவிற்கு குடும்பத்தை நபிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடத்தினார்கள் தெரியுமா? நாமெல்லாம் என்ன செய்வோம்? குடும்பம் இருக்கும்போது வந்தா வந்தது, வந்து போனா போனது, அப்படிதான் இருப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையே வேறு விதம். வெளியூரிலிருந்து வருவார்களேயானால் அன்னைக்கு எந்த விதமான தகவல் தொடர்புகளும் இல்லாத காலம். அந்த சமயத்திலும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஊருடைய பள்ளிவாசலுக்கு வந்து மஸ்ஜித் நபவியிலே அமர்ந்து கொண்டு தன்னுடைய வீட்டுக்கு ஆள் பிடித்து அனுப்புவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து விட்டார்கள், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு வருவாங்க. நம்மை போன்ற மக்களுக்கும் நபி அவர்கள் சொல்லக்கூடிய உபதேசம் என்ன தெரியுமா? தோழர்களே, நீங்கள் பிரயாணத்திலிருந்து ஊருக்கு வந்தால் உங்கள் வீடுகளுக்கு நீங்கள் சொல்லி அனுப்புங்கள், அவர்கள் பங்கரையாக இல்லாமல் உங்களுக்காக அலங்காரம் செய்தவர்களாக இருப்பார்கள். எதுக்கு? மனைவிமார்கள் கணவன் பார்த்த உடனே அழகா தெரியணுங்கிறதுக்காக வேண்டி தன்னை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக, தன்னுடைய தலையில எண்ணெய் வாரி எண்ணெயை தேய்த்து வார வேண்டும் என்பதற்காக, தன் மீது வாசனைகளை பூசிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக, கணவனை வரவேற்க வேண்டும் என்பதற்காக. ஆனா இது எல்லாம் யாருக்காக நடக்குது தெரியுமா? அன்னைக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய கணவனுக்காக வேண்டியா நகை போடுறாங்க, உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய கணவனுக்காக வேண்டிய எண்ணெய் தேய்க்கிறாங்க, உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய கணவனுக்காக வேண்டிய நல்ல சேலை கட்டுறாங்களா? எத்தனையோ சேலைகளை நம்ம கண்ணாலேயே பார்த்திருக்க மாட்டோம், திடீர்னு அப்படியே எடுத்து உடுத்துவாங்க. இது எங்க இருந்துச்சு? நான் புதுசா வாங்கினது, கல்யாணத்துக்கு போறோம்ல அதுக்காக கொடுத்துருக்கு. கல்யாணத்துல எல்லாரும் பார்ப்பாங்கிறதுக்காக வேண்டி நடமாடும் நகைக்கடையாகவே இருக்கக்கூடிய மக்கள் நமக்காக வேண்டிய ஒரு கணவனுக்காக வேண்டி என்ன செய்வதில்லை, சின்னஞ்சிறிய நகையை கூட போட்டு அலங்காரம் பண்றது. ஆனா நபி என்ன சொன்னாங்க? கணவனுக்காக வேண்டி அதற்கு அலங்கரித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி நீ என்ன செய்யுங்க, சொல்லிவிடுங்கள் என்று சொன்னார்கள்.
ஒரு தடவை நபி அவர்கள் வீட்டுக்கு வருகிறார்கள். ஆயிஷா அம்மையாருடைய வீட்டுல தங்க வேண்டிய ஒரு முறை, அன்னைக்கு உள்ள முறை. நபி அவர்களுக்கு அல்லாஹ் அன்னைக்கு நின்று இரவு முழுவதும் நின்று வணங்கணும்னு ஆசை வந்துருச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா அம்மையார்ட்ட கேட்கிறாங்க. இது நம்மெல்லாம் யோசிப்போம், இது நம்ம கேட்க வேண்டிய விஷயமா? ஆயிஷா, இன்றைக்கு நான் அல்லாஹ்வை வணங்க போகிறேன், எனக்கு அனுமதி கொடுக்கிறாயா என்று கேட்டார். அனுமதி பெற்று செய்ய வேண்டிய விஷயமா இது? ஆனால் நபி அவர்கள் ஆயிஷாவினுடைய உரிமை இங்கே மீறப்படக்கூடாது என்று நினைக்கிறார்கள். அந்த விஷயத்திலும் கூட ஆயிஷா அவர்களோடு நான் படுக்கக்கூடிய நாள், இந்த நாளையில் அவர்களுக்கு ஏமாற்றமாகிவிடக் கூடாது, அவர்களுக்குரிய உரிமைக்குரிய அந்த நாளை நான் அவர்களை விட்டும் நீக்கிவிடக் கூடாது என்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள்? ஆயிஷா, இன்றைக்கு நான் அல்லாஹ்வை வணங்க போகிறேன், எனக்கு அனுமதி கொடுக்கிறாயா என்று கேட்டார். ஆயிஷா அம்மையார் எவ்வளவு அழகா பேசினாங்க தெரியுமா? யா ரசூலல்லாஹ், தாங்கள் என்னோடு தங்குவதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான விஷயம். ஆனால் அதையும் மீறி உங்களுக்கு அல்லாஹ்வை வணங்குகின்ற விஷயத்தில் தான் உங்களுக்கு பேரின்பம் என்று சொன்னால் அது எனக்கு ரொம்ப பிரியமானது, நீ அல்லாஹ் வணங்குகிறார். அன்று இரவு முழுவதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண் கலங்கி அழுதார்கள், அழுதார்கள், தாடி நனையக்கூடிய அளவுக்கு அழுதார்கள். இரவு முழுவதும் அவர்கள் தூங்கவில்லை. காலையில பிலால் ரலியல்லாஹு அவர்கள் வந்து எழுப்பும் போது கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அல் பக்கைத்த, நைட்டு ஃபுல்லா அழுதீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆம் என்று கேட்டபோது, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் உங்களுடைய பாவங்கள், முன்பின் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்திருக்க நீங்கள் ஏன் அழ வேண்டும் என்று கேட்டபோது, அஃபலா கூதா அஃபலா கூன அபுதன் ஷக்கூரா, இவ்வளவு பெரிய தகுதியை தந்த அல்லாஹ்வுக்கு நான் நன்றி உள்ள அடியானாக இருக்க வேண்டாமா என்று நபி அவர்கள் கேட்டார்களே. இந்த வரலாற்றில் ஆயிஷாவிடத்தில் கேட்ட அனுமதி என்ன அர்த்தம் தெரியுமா? அவர்களுக்கான உரிமை, அவர்களுக்கான உரிமை. கண்ணியமானவர்களே, இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்திலும் நாம் எடுத்துக்கொள்வோமேயானால் மார்க்கம் சக மனிதர்களாக இருக்கக்கூடிய, அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களாக இருந்தாலும் அவர்களுடைய உரிமை என்ற ரீதியில் இந்த இஸ்லாமிய மார்க்கம் அவர்களுக்காக வேண்டி கவனமாக அவர்களுடைய உரிமையை பேணக்கூடிய ஒரு தகுதியை என்ன செய்தது? ஆட்சியாளர்களுக்கு உத்தரவாக வழங்கியது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சில நேரங்களிலே சட்டங்களை போடும்போது சில வயது முதிர்ந்த மூதாட்டிகள் கூட எழுந்து நின்று தன்னுடைய உரிமையை சொன்னார்கள். அந்த உமர் ரலியல்லாஹு அவர்கள் நபி அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்ட மிகப்பெரிய ஒரு கல்விமான் அல்லவா? அவர்கள் அந்த நேரத்திலும் என்ன சொல்வார்கள் தெரியுமா? இந்த மூதாட்டி இல்லை என்றால் உமர் அழிந்திருப்பான் என்று சொல்வார். சரியான நேரத்தில் சரியான உரிமையை எனக்கு நினைவுபடுத்திய ஒரு மூதாட்டி எனக்கு நன்றிக்குரியவர் என்று சொன்னார். கண்ணியமானவர்களே, இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது உரிமை மீறல் என்பது கூடவே கூடாது. இந்த ஊர், இந்த நாட்டிலே நமக்கான உரிமை என்பதை நாம் எப்படி உடல் நலத்தை பாதுகாப்பது கட்டாய கடமையோ, நம்முடைய செல்வத்தை பாதுகாப்பது கட்டாய கடமையோ, நம்முடைய குடும்பத்தை காப்பது கட்டாய கடமையோ, நமக்கான உரிமைகளை பாதுகாப்பதும் நம்முடைய கட்டாய கடமை. அதுக்கு என்னென்ன ஆவணங்களை தயார் செய்ய வேண்டுமோ அந்த ஆவணங்களை தயார் செய்து வரக்கூடிய காலங்களிலே வாக்குரிமையை முழுமையாக பெறக்கூடிய குடிமக்களாக நாம் மாற வேண்டும் என்பதுதான் இந்த பயானுடைய நோக்கம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த இஸ்லாத்துக்கும் முஸ்லிம்களுக்கும் எந்த விதமான அச்சுறுத்தலும் இல்லாமல் அமைதியான நிம்மதியான வாழ்க்கையை நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா மல்லா யகாஃபுக பீனா வலா யர்ஹம்னா. இறைவா, எங்கள் மீது இரக்கப்படாத, எங்களை அடக்கி ஒடுக்க நினைக்கக்கூடிய ஆட்சியாளர்களை எங்களுக்கு தந்துவிடாதே என்று நபி அவர்கள் துவா செய்தார்களே, அந்த துவாவை நாம் அனைவரும் அல்லாஹ்விடத்திலே முன்வைப்போம். அல்லாஹ் நம் அனைவருடைய துவாவையும் அங்கீகரிப்பானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.